வச்சலா ஆமா நீங்க எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க வீட்டுக்காரர் எட்டாவது வரைக்கும் படிச்ச நீங்க கல்யாணம் பண்ணி அப்பா தான் இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு விருப்பம் இல்லை விருப்பம் இல்லாமல் குழந்தைக்கு தாயா இருக்காங்க சட்டப்படி தப்பு எது விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது குடுக்க பேசறது தப்புங்க எஸ் பிரசீப் தேங்க் யூ உங்க புருஷன் மேல உங்களுக்கு பிரியா அதிகம் ஆமா உங்க வீட்டுக்காரர் நீங்க கடைசி எப்ப பாத்திங்க போன வாரம் எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனேன் உங்கள கூட்டிட்டு போக வந்திருந்தாரா இல்ல பின்ன நீ வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் குழந்தை ஏண்டி அடிச்சு என்ன அடிச்ச ஆக நீங்க குழந்தை அடிச்சிங்க ஆமா நோர்த் இஸ்ட் பாய்ண்ட் ஆனா கடைசி உங்க குழந்தைய நீங்க எங்க பாத்தீங்க

நீதான் போய் சொல்ற நீதான் அந்த குழந்தைய கொலை பண்ணிருக்க இதான் உண்மை அப்ஜெக்ஷன் ஒரு அவங்க கொலை செஞ்சத கண்ணால் கண்ட சாட்சியங்கள் கிடையாது யுகத்தின் பேர்ல அவங்க குற்றவாளி ஆக்குறத நான் அப்ஜெக்ட் பண்றேன் மை லார்ட் கொலைக்கு கண்ணால் கண்ட சாட்சியங்கள் இருக்கணும்னா பல குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கவே முடியாது அது அங்க நின்னுட்டு இருக்காங்களே அவங்களையாவது நீ பாத்துக்கியா பாத்துக்கேன் எங்க நீ எதிர வீட்டுல குடி இருந்தாங்க இப்ப அவங்க எங்க இருக்காங்க

யூகத்தின் அடிப்படையில் குற்றம் சாட்ட அவங்க கட்சிக்காரி அதே யூகத்தால சாரதா மேல பழிய போட சாரதாவுக்கு போயிடுச்சு நடக்கிற கல்யாண நிச்சயதார்த்தமும் நின்றுடுச்சு இவரான உயிரை கொள்றது மட்டும் கொலை இல்ல உணர்ச்சிகளை கொள்றதும் கொலைதான் இப்படி யூகத்தின் அடிப்படையில எத்தனையோ பேர் உணர்ச்சிகளை கொண்ட இவங்களுக்கு தனக்கு விருப்பம் இல்லாத தனக்கு உதவி செய்யாத தான் குழந்தைய கொள்றது பெரிய விஷயம் இல்ல அந்த குழந்தை கொல்லப்பட்டதுக்கு கண்ணால் கண்ட சாட்சியங்கள் இல்லனாலும் சந்தர்ப்ப சாட்சியங்கள் இருக்கு இவர் இவரானா இவங்களுக்கு தண்டனைய அழைக்கும்படி கேட்டு கொடுக்கிறேன் ரிசர்வ் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும் ஐயா வைக்கிறீங்க கொஞ்சம் நில்லுங்க உங்க அண்ணன் பொண்ணுமே என் மருமக்கு அநியாயமா பழி சுமத்து நானு காத்து இருந்து கழுத்தறுத்துட்டீங்கள அம்மா வீட்டை பூட்டிக்கிட்டுங்களை வீதியில நிக்க வெச்சு வேடிக்கை பார்த்தவங்கக அபரஞ்சு பேசுறீங்க ஐயா என்ன அவ எனக்கு மருமகம் மருமகம் தான் நான் அவளுக்கு மாமியார் தான் அன்னைக்கே இவங்க அண்ணன் நெருப்புன்னு அது போயிருக்கும் உள்ள வந்து ஊதி ஊதி குடும்பமே போயிடுச்சு ஐயா நல்லா இருப்பீங்களா குடும்பம் அப்படி எல்லாம் இல்லம்மா அம்மா இவர் அவர் கடமை செஞ்சாரு அபாண்டத அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க செஞ்சாங்க இதுல நம்ம தப்பு இருக்கு ஒரு குழந்தைக்கு தகத்தங்கிற முறையிலையும் ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிற முறையிலையும் எனக்கு சில பொறுப்புகள் இருக்கு அதை நான் செஞ்சே தீருவேன் பேச்ச நம்பி ஏதோ என் புருஷ அவளை வெளியேத்தி நான் வீட்டுக்குள்ள போவே நினைச்சேன் எந்த விஷயத்துக்காக நான் என் குழந்தைய ஒப்படைச்சேனோ அது நடக்காதது மட்டும் இல்ல இப்ப நானே உள்ள போயிருவே போல இருக்கு தயவு செஞ்சு என் குழந்தைய கொடுத்துரு சாட்சிய குற்றவாளி ஆனதா இது வரைக்கும் சரித்திரமே இல்லை நடக்காத ஒன்னு நடந்துன்ற பயத்தை நீ குழந்தைய கேக்குற என்ன பழிவாங்கன்னு அவளுக்கு தண்டனை கிடைச்சிட்டா குழந்தைய கொண்டு வந்து நானே படிக்கிறேன் நீ போ அதான் சொல்லிட்டேன்ல பயப்படாம போ வந்தியா மலக்கோயில் போயிட்டு இருக்காங்க முகூர்த்த நேரம் நெருங்கி போச்சு சீக்கிரம் போமா தட்டப்படி தப்பு எது அட்வான்ஸ் வாங்கிட்டு வாசிக்கிறத பாதில நீ பாட்டுறது அடே அடே மாமா பூர்த்த நேரத்துக்கு கரெக்டா வந்திருக்க இந்த சந்தனம் எடுத்துக்க அப்பா இப்ப தாமா உன் மேல சந்தனம் வந்து விழுந்திருக்கு நல்ல சவுனம் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் நீங்களே மாதிரி நீ நிக்கிறதா மஞ்சள் தடவை சொல்லி என் சம்சார்ட்ட கொடுத்திய போயா என்ன அம்மா என்ன மதல என்ன மடலா அம்மா நான் பொண்ட வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு ஏதாவது உடன்னடா என்ன கட்டி பிடிச்சு என் கன்னத் தடஞ்சி என் மநெ தேத்துவியே பிரியா பிரியா மைன அம்மா என்ன மடலா அம்மா என்ன இருக்காங்க நீ பாட்டு பேசிட்டு சீக்கிரம் அம்மா

உன்னால பாதிக்கப்பட்டது நான் மட்டும்னா உனக்காக இல்லனாலும் இந்த குழந்தைக்காக உன்னை மன்னிச்சு நான் ஏத்துக்குவேன் ஆனா பாதிக்கப்பட்டது நான் மட்டும் நீ வாழணும் ஆசைப்படுற மாதிரி தானும் வாழணும் ஆசைப்படுற ஒரு ஜீவன் ஓ அவதூரால அவங்க கௌரவம் போச்சு நடக்க இருந்த கல்யாணம் நின்னு போச்சு ஊருக்குள்ள அவங்களுக்கு இருந்த மான மரியாதை எல்லாமே போச்சு பத்தும் பத்தாதுக்கு உன்னால அவங்க வேலையும் போச்சு கள்ளக்காதலுக்கு தடையா இருந்ததால என் புள்ளைய கொண்டுட்டாங்கன்னு பழிய வர சுமத்தி அவங்க எதிர்காலத்தையும் சூன்யமாக்கிட்டு ஏடி பாவி இந்த பாவத்துக்கெல்லாம் ஒரு பரிகாரம் வேணாமா உன்னால அவங்க அடைஞ்ச துன்பத்துக்கெல்லாம் ஒரு விமோசனம் வேண்டாமா சொல்றேன் உங்க மேல சுமத்துறது பழிதா

உனக்கு மட்டும் இல்ல இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கு நான் இந்த மண்ணில் பிறந்தவதா அப்ப இருக்கு அந்த மனுஷன நீ எவ்வளவு அலட்சியப்படுத்தின அவமானப்படுத்தின அவதூறா பேசின அவரோட அருமை பெருமை நீ புரிஞ்சுக்கணும் யாருக்குமே கிடைக்க முடியாத ஒரு புருஷன் உனக்கு கிடைச்சிருக்காங்க நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ஏன் மேல அழுக்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு நான் இந்த அக்னி பிரவேசம் ஏத்துக்கிட்டேன் அதுக்கு பரிகாரமா எனக்கும் மருதுவுக்கும் நடக்க போற கல்யாணம் இல்லது காணாம போன உன் குழந்தை கிடைக்கணும்னு நான் அம்மனுக்கு வேண்டிக்கிட்டேன் அந்த நிறுத்தி கடன் தான் இன்னைக்கு நடத்த போறேன் அங்க பார். மதிச்சிருங்க ஆ கெட்டி வேளா கெட்டி வேளா நான் சொல்றது நான் சொல்றேன்